எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Eicher 380ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். இந்த Eicher 380 tractor பார்க்க பொறுத்த முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Eicher 380 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2007 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு நார்மல் பிரேக்கோட வருது. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு 40 ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டியோட இன்ஜின் உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. கீர் டைப் உங்களுக்கு சென்ட்ரு கீர் டைப்புங்க. வண்டியோட கலரு ப்ளூ கலருங்க. ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டடு பம்பரு ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. மற்றும் உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குது. டாப்பில் துணி மட்டும் தான் தைக்கணும். டாப்பு உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு டயர் பாயிண்ட் உங்களுக்கு பேக் டயர் உங்களுக்கு ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 20லேருந்து 30 பைசா கண்டிஷன் இருக்கும். இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டியோட எஃப்சி கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. உங்களுக்கு இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் இல்லை. மேல் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உரம் உபகரணங்கள், ரொட்டவேட்டர், ஹார்வெஸ்டர், ஜேசிபி எதுனாலும் நம்ம சேனலை கொடுத்து சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியோட இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. இந்த Eicher 380 இருக்கின்ற லொக்கேஷன் நாகைப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,40,000 சொல்கிறாரு. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசி அந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பரு வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மற்றும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.